அனைவருக்கும் மந்திர வணக்கம். இது Uru Manthrigam YouTube channel. தோஷங்கள் நீங்க, வருமானம் அதிகரிக்க, மன நம்பிக்கையும் மன தைரியமும் உங்களுக்கு ஏற்பட எழுத வேண்டிய மந்திரத்தை சொல்லுகின்றேன், குறித்து கொள்ளுங்கள். இந்த மந்திரத்தை முழு நம்பிக்கையோடு தனி ஒரு நோட்டு போட்டு எழுதிட்டு வாங்க. நம்ம சேனலில் ஏற்கனவே நம்ம இதை பற்றி சொல்லியிருக்கோம். அந்த நோட்லேயே தொடர்ந்து எழுதிட்டு வாங்க. புதியதாக பார்க்குறவங்க ஒரு நோட்டு போட்டு வச்சுக்கோங்க. வாய்ப்பு கிடைக்கும்போது, நேரம் கிடைக்கும்போது இந்த சேனலில் நான் சொல்லக்கூடிய அந்த மந்திரங்களை நம்பிக்கையோடு எழுதிட்டு வாங்க, நல்லதே நடக்கும். அந்த வகையில் பதினேழு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாசி ஐந்து சனிக்கிழமை நீங்கள் எழுத வேண்டிய மந்திரம் ஓம் ஆஞ்சநேயா போற்றிவோம் என்று கிழக்கு திசை பார்த்து அமர்ந்து ஐம்பத்தி ஐந்து முறை எழுதினால், முழு பக்தியோடு எழுதினால் உங்கள் குடும்பத்தை பிடித்துள்ள கெட்ட தோஷங்கள் விலகி ஓடும். பதினெட்டு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாசி ஆறு ஞாயிற்றுக்கிழமை ஓம் கணேசாய போற்றி, ஓம் கணேசாய போற்றி, ஓம் கணேசாய போற்றி என்று வடக்கு திசை பார்த்து அமர்ந்து நூற்றி பதினோரு முறை எழுதினால் உங்கள் குடும்பத்திற்கு வருமானம் பெருகும். பத்தொன்பது இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாசி ஏழு திங்கட்கிழமை ஓம் ஈசனே போற்றி, ஓம் ஈசனே போற்றி, ஓம் ஈசனே போற்றி என்று கிழக்கு திசை பார்த்து அமர்ந்து நூற்றி எட்டு முறை எழுதினால் மன தைரியமும் மன நம்பிக்கையும் அதிகரிக்கும். அன்பு சொந்தங்களே, இந்த சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மந்திரங்களை நீங்கள் எந்த நேரத்தில் வேணால் எழுதலாம். வண்டி வாகனங்களை போகும்போது எழுதக்கூடாது. ராகு காலம் யமகண்டம் நேரத்தில் எழுதக்கூடாது. மற்ற எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் எழுதலாம். உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் இந்த மந்திரத்தை பற்றி எடுத்து சொல்லலாம். நம்பிக்கையோடு தொடர்ந்து எழுதி கொண்டு வாருங்கள். நிச்சயமாக உங்கள் குடும்பத்திற்கு நல்லது நடக்கும். மாந்திரிக வித்தை என்பது ரொம்ப புனிதமான ஒரு விஷயம். எந்த அளவுக்கு அதில் நல்ல விஷயம் இருக்கோ அந்த அளவுக்கு ஒரு சில தீய விஷயமும் மாந்திரிகத்தில் இருக்குது. இந்த மாந்திரிகத்தில் இருக்கக்கூடிய நல்ல விஷயங்களை கற்றுக்கொண்டு உங்கள் பிரச்சனைகளை நீங்களே தீர்த்து கொள்ள, இதை தொழிலாக சேவையாக செய்ய விருப்பப்படுறவங்களுக்கு வீட்டிலிருந்தபடியே இருபத்தி ஒரு நாளில் மாந்திரிக கலையை கற்றுத்தரும் ஒரு மாந்திரிக வித்தை வாட்ஸ்அப் வகுப்பு நடந்து கொண்டிருக்கின்றது. உங்களுக்கு கற்றுக்கொள்ள ஆர்வம் இருந்தால் வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். கட்டண விவரத்தை தருகின்றேன். அதே போல் உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய எந்த விதமான பிரச்சனையாக இருந்தாலும் வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். வாக்குமுறையில் பார்த்து அதர்வண வேத பூஜை செய்து சரி செய்து தருவார்கள். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கிறேன். மாக்காளியே நமக.